சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவம் எய்து கடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற முண்டாசு கவிஞர் பாரதியின் வரிகளை கூறி என் தாய்மொழியான தமிழை வணங்கி அவையோர் அனைவரை வணங்குகிறேன். தூங்கும் புலியினை பறை கொட்டி எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் ஒன்று எழுப்பினோம். தீங்கொரு பகைவர் இவன் என்று நீக்குமோ, செந்தமிழர் உணர்ச்சியை வேர்கொண்டு தாக்குமோ. தமிழ்தான் தமிழரின் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தையே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்னும் புறப்பொருள் வெண்பா மாலையின் புகழுக்குரியது நம் தமிழ் மொழி. தமிழாய் தமிழர்கள், தமிழர்களாய் தமிழ் என பின்னி பிணைந்தது இந்த உறவு முறை. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவரவர் தாய்மொழியில் பெயர் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் உலகில் ஒரே ஒருவன் அவன் தாய்மொழியை பெயராய் வைத்துக் கொள்வது தமிழினத்தில் மட்டும்தான். தமிழ் செல்வன், தமிழ் செல்வி என்றெல்லாம் பெயர் வைத்துக் கொள்கிறான். தமிழ் வெறும் மொழி அல்ல, அது எங்கள் உயிர். தாய்மண் எனக்கு வாரி வழங்கிய தொன்மை நிறைந்த தோழில் என்னை தூக்கி சுமந்த செம்மை நிறைந்த சீதனம் தானே என் தமிழ். என்னை எழுந்து நின்று வா என்று சொல்லி, மண்ணில் நிமிர்ந்து நில் என சொல்லி, எட்டு திக்கும் சீரென சொல்லி எழுந்து சொன்னதானே என் உயிர் தமிழ். ஓங்கல் இறை வந்து உயர்ந்தோர் துளவிலங்கு ஏங்கு ஒளிநீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கு அவற்றோள் மின்னேர் சுடராளி வெம்கதி தன்னை இல்லாத தமிழ். சங்கம் முழங்கிட சங்கொலி முழங்கிட காதில் வந்து பாய்வதானே நம் தேன் தமிழ். என்னுயிர் தமிழ், எம்மொழி தமிழ், செம்மொழியாகிய நம்மொழி தமிழ். யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார் பாரதி. உண்மைதான். உலகில் உள்ளவர்கள் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அந்த மொழியை தாய்மொழியா தமிழ் மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கும் எப்பொழுதும் தமிழ் மொழியிலே பேச வேண்டும். தமிழனாய் இருப்பதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழை நேசிப்போம், தமிழை சுவாசிப்போம். அனைவருக்கும் நன்றி.